பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இதுல நாம் மகிழ்ந்து களி கூறுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நல்ல விடுதலை அளிக்கக்கூடிய செய்திகளை கேட்கும்படியாக நான் உங்க ஒவ்வொருத்தரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்ற வார்த்தையின்படி நம்ம நல்ல சத்தியங்களை, நல்ல வார்த்தைகளை கேட்கும் பொழுது, சத்தியங்களை அறிந்து கொள்ளும் பொழுது நம்மளுடைய கண்கள், நம்மளுடைய மனக்கண்கள் பிரகாசம் அடைகிறது. அப்ப சத்தியம் உள்ளுக்குள்ள போகும்போது ஆட்டோமேட்டிக்கா நம்மளுடைய காரியங்கள் எல்லாம் ஜெயமாய் மாறுகிறது. விசுவாசம் அதிகரிக்கிறது. தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். உலகத்தையே ஜெயிக்கும்படியான கிருபையை ஆண்டவர் நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் வச்சிருக்கிறாரு, உங்களுக்குள்ள வைத்திருக்கிறார். அதெல்லாம் விசுவாசத்தின் மூலம்தான் உண்டாகுது பாருங்க. அவங்களுக்கு அது கிடைக்கலையே, இவங்களுக்கு இது கிடைக்கலையே, நம்மளுக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்காதீங்க. நீங்க இன்றைக்கு விசுவாசத்தை தெரிந்தெடுத்து கொள்ளும் பொழுது நிச்சயமாகவே அந்த கானான் வாழ்க்கையை, கானான் தேசத்தை நம்ம ஒவ்வொருத்தர்னாலையும் சுதந்திரிக்க முடியும் இயேசுவின் நாமத்தினால. இப்பொழுதும் கூட நம்ம இருதயத்தை, ஆவியாகிய இருதயத்தை குறித்து நம்ம பார்த்து வர்றோம். அந்த ஆவியாகிய இருதயம் எப்படி இருக்கணும்? சொஸ்த மனம் உடலுக்கு ஜீவன் அப்படின்னு சொல்லி நேற்றைய தினத்துல பார்த்தோம். அது உடலுக்கெல்லாம் அவைகளை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அவைகள் ஜீவனும் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமான்னு பார்த்தோம். நம்ம எப்படி சுகத்தோடும் பலத்தோடும் இருக்க முடியும்? இப்படியே நம்ம ஒவ்வொரு நாளும் வார்த்தைகளுக்குள்ள நம்ம டீப்பா போக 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 நம்மளுடைய வாழ்நாட்கள், நம்மளுடைய ஆயுசு நாட்கள் பெருகி கொண்டே போகும். எப்பொழுதும் நம்ம வார்த்தையிலேயே இருக்கும்போது பாருங்க, அங்க பலவீனத்துக்கோ வியாதிக்கோ டாக்டர் கிட்ட போறதோ அதுக்கான நேரம் எல்லாம் உங்களை விட்டு போறதை நீங்க பாப்பீங்க பாருங்க. ஒரு சிலர் பாத்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் ஹாஸ்பிட்டல்லையே இருப்பாங்க. இதை செக் பண்ண போறேன், அதை செக் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கும் வீட்டுக்கும் நடந்துட்டே இருப்பாங்க. ரொம்ப வருத்தத்தோட சொல்ற பிரியமானவர்களே, நீங்க கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு நேரத்தை செலவிடும் பொழுது கர்த்தர் உங்களுடைய நேரத்தை அவர் ஆசீர்வதித்து கொடுப்பார். இந்த மாதிரி பிசாசின் காரியங்கள் எல்லாம் உங்க வீட்டை விட்டு போறத நீங்க பாப்பீங்க. ஒரு சில குழந்தைங்க அடிக்கடி சிக்காயிட்டே இருக்காங்க. காய்ச்சல் காய்ச்சல்னு அதுல கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கிறாங்க. இது இதனால வந்துச்சு, இதனால வந்துச்சு, பிளட் டெஸ்ட் சரியில்லை, இது சரியில்லைன்னு எப்பேற்பட்ட பலவீனங்கள்னாலும் பரவாயில்ல, உங்கள் குழந்தைகள் மேல நீங்க அவங்க தலை மேல கையை வச்சு இயேசுவின் நாமத்தை சொல்லுங்க.
இயேசுவின் நாமத்துல உங்கள் பிள்ளைகள் நிச்சயமாய் விடுதலை ஆவார்கள். எந்த ஒரு பலவீனமும் அவர்களை தொட முடியாது. அவருடைய தழும்புகளால் உங்கள் குழந்தைகள் ஏற்கனவே சுகமாகி இருக்கிறார்கள். இயேசுவின் நாமத்தினால நான் பேசுகிறேன். விசுவாசத்தோடு உங்க பிள்ளைகள் மேல கையை வச்சு நீங்க அவருடைய நாமத்தை சொல்லும் பொழுது பிள்ளைகள் சுகத்தையும் பலத்தையும் பெற்றுக்கொள்வார்கள். அப்ப அந்த ஆவியாகிய இருதயத்துக்கு நம்ம அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து கர்த்தருடைய வார்த்தைகளை அங்க வைத்து எல்லா காவலோடும் அந்த ஆவியாகிய இருதயத்தை நாம் காத்து கொள்ள வேண்டும். கர்த்தர் நல்லவர். பாருங்க, இன்றைக்கும் கூட எப்படி முழு இருதயத்தோடும் அவர்ல நம்பிக்கையா இருக்க முடியும் அப்படிங்கிறது இன்னைக்கு பார்க்க போறோம். நீதிமொழிகள் 3வது அதிகாரம் 5-6 வசனம். ஒரு சிலர் நீதிமொழிகளையே மனப்பாடம் பண்ணியிருப்பாங்க. ஒரு நாளைக்கு ஒரு நீதிமொழிகள் அப்படின்னு சொல்லி 30 நாளைக்கு 31 நாளைக்கு மாசம் பூரா நீதிமொழிகள் படிச்சுட்டே இருப்பாங்க. பிரியமானவர்களே, ரொம்ப நல்லது. அந்த வார்த்தைகளை நாம் தியானிக்க வேண்டும். இரவும் பகலும் கர்த்தருடைய வார்த்தைகளை தியானிக்கணும். ஒவ்வொரு வேர்ட் பை வேர்டா நம்ம தியானிக்கணும் பாருங்க. அப்படி இன்றைக்கு பார்க்க போறோம். 5வது வசனம், உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையா இருந்து. எனக்கு போன வாரத்துல இந்த வசனத்தை வாசித்துட்டு இருக்கும்போது அந்த முழு இருதயத்தோடும் அந்த வார்த்தையில ஆண்டவர் என்னோடு கூட பேசினார். என்னன்னா, எத்தனை காரியத்துல நம்ம சுய புத்தியில நம்ம சொந்தமா நம்மளோட புத்தியில செஞ்சிடறோம். அந்த இடத்துல கர்த்தரிடத்துல கேட்போம். ஒரு செகண்ட், ஆண்டவரே நீங்க என்ன சொல்றீங்க, நீங்க என்ன பிரியப்படுறீங்க, அந்த மாதிரி நம்ம முழு இருதயத்தோட ஆண்டவரே இந்த காரியத்தை நான் உங்க மேல வைக்கிறேன், நான் இதுக்காக எந்த ஒரு முயற்சி நான் எடுக்க இதை வந்து நான் அப்படியே உங்க மேல வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முழு இருதயத்தோடும் அதை குறித்த கவலைகளும் அந்த கவனத்தை முழு இருதயம் அப்படின்னா, இப்ப நான் ஒரு தேவை இருக்கு அப்படின்னா அந்த தேவையை குறித்தே நம்ம நினைச்சுக்கிட்டே இருக்கிறது. அப்புறம் கொஞ்ச நேரம் ஜெபம் பண்றது, ஜெபம் பண்ணிட்டு திரும்பவும் அந்த ஐயோ இது இருக்கே, இது நம்ம செய்யணுமே, இதை இது பண்ணுமே அப்படின்னு சொல்லி நம்மளுடைய மைண்டு டிஸ்ட்ராக்ட் ஆயிட்டே இருக்கு. நம்ம முழு இருதயத்தோட அங்க கர்த்தர்ல நம்பிக்கையா இல்லாம இருக்கிறோம் பாருங்க. அப்ப வார்த்தை என்ன சொல்லுது? உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையா இருந்த ஆண்டவர் நம்மளுக்கு சொல்ற ஒரே ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன், நீ என் மேல நம்பிக்கையா இரு, நீங்க என் மேல நம்பிக்கையா இருங்க. அவர் என்ன பண்ணுவாராம், ஆண்டவர் என்ன பண்ண போறாரா, உன் வழிகளில் எல்லாம் அவரை நினைத்துக்கொள். நம்ம என்ன பண்றோம், நம்ம வெளியே போகும் பொழுது வரும் பொழுது நம்மளுடைய பிசினஸின் காரியங்கள், குடும்ப காரியங்கள், ஊழியத்தின் காரியங்கள் எதுவானாலும் எல்லாத்துலேயும் நம்ம ஆண்டவரை மட்டும் நினைச்சு நம்ம எண்ணங்களை சிதற விடாதபடி முழு இருதயத்தோடு நம்ம கர்த்தர் பேரில் கவனமாயிருந்து அவரையே நம்ம நினைத்து கொண்டிருக்கும் பொழுது, நம்ம போகும்போது வரும்போது உட்கார்ந்திருக்கும் போது நிற்கும் போது நடக்கும்போது படுக்கும்போது எல்லா நேரத்திலையும் நம்ம அவரையும் அவருடைய வார்த்தைகளையும் சார்ந்து நிற்கும் பொழுது என்ன நடக்குமா, அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். நம்ம செய்ய வேண்டியது ஒரு காரியம் இல்லை. நம்ம என்ன பண்ணணும், வசனங்களை இருதயத்துக்குள்ள நிறைச்சு வச்சுட்டு போகும்பொழுதும் வரும்பொழுதும் இரவும் பகலும் அவருடைய வசனத்தை மட்டும் சொல்லிக்கிட்டே இருக்கணும். கஷ்டமான பார்ட்டை ஆண்டவர் எடுத்துக்கிட்டார். நான் உன் பாதைகள் எல்லாத்தையும் செவ்வை பண்றேன், உனக்கான வேலைகளை நான் செய்யறேன். எந்தெந்த மனுஷங்களோட உனக்காக நான் பேசணுமோ, உங்களுக்காக நான் பேசணுமோ, அந்த மனுஷங்களோட நான் கிரியை செய்யறேன். பாருங்க, நம்ம எஸ்தர் ராஜாத்தியை குறித்து படிக்கிறோம், ரூத்தை குறித்து படிக்கிறோம், நெகேமியா குறித்து படிக்கிறோம். நெகேமியாலாம் ரொம்பவே ஆச்சரியம் பாருங்க. இவன் ஒரு பானை பாத்திரக்காரன் பாருங்க. ராஜாக்கு போய் திராட்சரசம் ஊத்தி கொடுக்குற வேலை, பானை பாத்திரக்காரன். ஒரு நாள் போய் எப்பவும் போல ஊத்தி கொண்டு போய் கொடுக்கும்போது, ஏன் நெகேமியா உன்னுடைய முகம் இவ்வளோ துக்கமா இருக்கு, உன்னுடைய முகம் துக்கமா இருக்க காரணம் என்னன்னு சொல்லி ராஜா கேட்கிறாரு. இது கர்த்தர் செய்த காரியம். ஒரு நிமிஷம் இவன் பரலோகத்தின் தேவனை நோக்கி ஜெபிக்கிறான் பாருங்க. அப்ப கர்த்தரை நோக்கி பார்க்கும் பொழுது அவனுடைய முழு இருதயமும் கர்த்தர்ல நம்பிக்கையா இருக்கும்போது ராஜா கண்கள்ல நெகேமியாக்கு தயவு கிடைச்சு அவன் போய் இந்த எருசலேமின் அலங்கத்தை கட்டுவதற்கு தேவையான எல்லா கல்லு, மண்ணு, மரம், லீவு, ஒவ்வொரு தேசத்தை கடந்து போறதுக்கான லெட்டரு, எது எது தேவையோ ஒவ்வொரு ராஜாவையும் போய் பார்க்கும்போது அவங்க கிட்ட கொண்டு போய் கொடுக்கறக்கு லெட்டர் எல்லாத்தையும் ராஜா கொடுத்து அனுப்பிச்சிடுறாரு. லீவுக்கான சம்பளத்தையும் கொடுத்து அனுப்பிச்சிடுறாரு பாருங்க. எப்படி ஒரு தயவு. எஸ்தர் ராஜாத்திக்கு யாருமே ராஜாக்கு முன்னாடி ராஜா கூப்பிடாம போகவே முடியாது. ஆனா ராஜா எஸ்தர் ராஜாத்தியே, எஸ்தர் ராஜாத்தியே, உன்னுடைய மன்றாட்டு என்ன, உன்னுடைய வேண்டுதல் என்ன, நீ ராஜ்யத்தில் பாதி கேட்டாலும் அதை நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். ரூத்துக்கு அதே மாதிரி போவாஸ் கண்கள்ல தயவு. பிரியமானவர்களே, இந்த நாள்ல எப்படி இப்படிப்பட்ட தயவுகள் உங்களுக்கு உண்டாயிருக்கும் அப்படின்னா, உங்களுடைய சுய புத்தியின் மேல் சாயாமல் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளில் எல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். வேற எதை குறித்தும் இது நடக்கலையே அது நடக்கலையே அந்த மாதிரி எண்ணங்களை தான் இந்த இடத்துல சொல்லுது. அதை குறித்து உட்கார்ந்து நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அங்க முழு இருதயம் வராது. அந்த இடத்துல ஒரு அவிசுவாசமான இருதயம், ஒரு கவலை, ஒரு பயம், நடக்குமோ நடக்காதோ அந்த மாதிரி இருதயத்தை ஆண்டவர் சொல்லல. உன் முழு இருதயத்தோடும் எந்த ஒரு அவிசுவாசம், பயம், சந்தேகம் இல்லாம கர்த்தாவே நீர் இதை செய்து முடிப்பீர், நீர் வாக்குத்தத்தம் பண்ணின தேவன், நீர் உண்மை உள்ளவர், நீர் வாக்கு மாறாதவர், நீங்க சொல்லிட்டீங்க, உங்களோட மகிமைக்காக இதை செய்து முடிப்பீங்க. அதுதான் முழு இருதயம். நல்லா விளங்கிக்குவீங்கன்னு நினைக்கிறேன். திரும்ப திரும்பமா ஒரு 2-3 முறை எதுக்காக இந்த மாதிரி டாபிக்ஸ் எல்லாம் எடுத்து பேசுறேன் அப்படின்னா, உங்கள் இருதயம் கலங்காம இருக்கணும், கர்த்தர் பேர்ல நம்ம நம்பிக்கையா இருக்கணும். இதெல்லாம் நான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். எனக்கு கவலை வரும்போது, எனக்கு துக்கம் வரும்போது, கடந்த வாரம் எல்லாம் பாருங்க, ஒரு என்னவோ ஒரு பலவீனம், ஒரு மைண்ட் அப்செட்டு.
எவ்வளோ ஜெபிக்கிறேன், வேதத்தை வாசிக்கிறேன், அந்த மைண்ட் அப்செட் என்னால் மேற்கொள்ள முடியல. இப்போ அவ்வளோ ஒரு பலவீனமாக ஃபீல் பண்ண அதோடையே வேலைகளை செய்து கொண்டிருக்கிறேன். ஆனால் சனிக்கிழமை ஆண்டவர் என்னோட பேசினார். அதை குறித்து அது மேல இருக்கிற இருதயத்தை நீ எடுத்துரு, உட்காந்து கர்த்தருடைய வார்த்தையில உட்காருன்னு. சனிக்கிழமை காலையில் எழுந்து எபேசியர் புத்தகத்தை படித்து முடிச்சுட்டு தான் அடுத்த வேலைக்கு போன பாருங்க. அந்த நாள் முழுவதும் ஒரு புத்துணர்ச்சி, ஒரு பலன். அன்னைக்கு 5 மணி நேரத்துக்கு மேலே வேலை செஞ்ச பாருங்க. ஆண்டவர் அவ்வளோ பலத்தை கொடுத்தார். பிரியமானவர்கள், நாம் கர்த்தருடைய வார்த்தையில முழு இருதயத்தோடும் அவரில் நாம் நம்பிக்கையாய் இருக்கும் பொழுது அவர் நம்மளுடைய பாதைகளை செவ்வைப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். கோணலானவைகள் எல்லாம் செவ்வையாகும், பள்ளங்கள் எல்லாம் நிரப்பப்படும், மேடுகள் எல்லாம் தாழ்த்தப்படும், மலைகள் எல்லாம் தரைமட்டமாகும் இயேசுவின் நாமத்தினால. எப்படி ஆகும்? கர்த்தருடைய வார்த்தையினால அது ஆகும். பாருங்க. அப்ப நம்ம அந்த வார்த்தைக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு. அதனால எதை குறித்தும் கலங்கி தவிக்காதீங்க. திரும்பமா இந்த வசனத்தை நம்ம தியானிக்கிறோம். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல். இன்னைக்கு கர்த்தர் என்னோடு கூட இந்த வார்த்தையில அழகா பேசினாரு பாருங்க. பிலிப்பியர் 4வது அதிகாரம், பிலிப்பியர் 4 4வது வசனம், 5வது வசனம், 6, 7, 4 வசனங்களை கூடுமானால் நீங்க மனப்பாடம் பண்ணி கொள்ளுங்க. உங்க ஜெப நேரத்துல இந்த வார்த்தைகளையே சொல்லுங்க. இரவும் பகலும் இந்த வார்த்தைகள் உங்களுடைய ஜெபமா இருக்கட்டும் பாருங்க. கர்த்தருக்குள் நம்ம எப்பொழுதும் சந்தோஷமா இருக்கணும். சந்தோஷமா இருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன். பாருங்க, உங்கள் சாந்த குணம் எல்லா மனுஷருக்கும் தெரிந்திருப்பதாக. அடுத்தது 6, 7வது வசனம் ரொம்ப முக்கியமான வசனம். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல். அங்க கவலை வந்துருச்சுன்னா நம்ம முழு இருதயத்தோடு கர்த்தரில் நம்பிக்கையா இருக்க முடியாது. நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல். என் கணவர் குடிக்கிறாரு, நிறைய பேரோட பாரம் கண்டிப்பா இருக்கும். ஆனா அந்த பாரத்தை எடுத்து நீங்க சுமக்காதீங்க, அதை கர்த்தர் மேல வைங்க. ஆண்டு கடன் பிரச்சனை நிச்சயமாகவே இருக்கு. ஆண்டவரே, நீங்களும் கடன் வாங்காதிருப்பீர்கள், அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பீர்கள்னு சொல்லியிருக்கீங்க. அப்ப அந்த கவலையை எடுத்து ஆண்டவர் மேல வைங்க. நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்களுடைய விண்ணப்பங்களை, கர்த்தருடைய வார்த்தை தான் சொல்லுது, நான் சும்மா சொல்லல, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது. உங்களுடைய கவலைகளை, உங்களுடைய பிரச்சனைகளை, உங்களுடைய விண்ணப்பங்களை ஒன்றுக்கும் நீங்க கவலைப்படாம எல்லா விண்ணப்பங்களையும் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்க. அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். அதனால பிரியமானவர்களே, வார்த்தைகளுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது, வார்த்தைகளை நம்மளுடைய வாழ்க்கைக்குள்ளாக கொண்டு வரும்போது, இயேசுவை நம்ம வாழ்க்கைக்குள்ளாக கொண்டு வரும் பொழுது, பிரச்சனைகளின் மத்தியில, தேவைகளின் மத்தியில, கடன் மத்தியில நம்ம சந்தோஷமா இருக்க முடியும்.
சமாதானமா இருக்க முடியும். உங்களுடைய கடன்கள் எல்லாம் கட்டி முடிக்க கர்த்தர் கிருபை செய்வார். உங்க கணவன்மார்கள் எல்லாம் குடிய விட்டு இயேசுவை கண்டு கொள்வார்கள். உங்களுடைய விசுவாசத்தின்படியே ஆக கடவுதுன்னு கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அதனால இந்த நாள்ல வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுங்க. கர்த்தரை நம்பி இருங்க. அவர் பேர்ல முழு நம்பிக்கையா இருங்க. அவர் உங்கள் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். கர்த்தர் நல்லவர். அவரை துதியுங்கள். அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.